தை மாதம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை போலவே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை நம்ம மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு முன்பு வரக்கூடிய 15 நாட்களும் மகாளய பட்சம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப ஏற்றதாக சொல்லப்படுது. இந்த 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கும் தான தர்மங்கள் செய்வதற்கும் ரொம்ப சிறப்பான நாளாகவும் சொல்லப்படுதுங்க. மகாளய பட்ச காலம் எப்பொழுது தொடங்குகிறது? இந்த காலத்துல எந்தெந்த திதிகளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், மகாளய பட்ச காலத்துல என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய முன்னோர்களுக்கு எந்த அமாவாசையில திதி கொடுத்தீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மகாளய பட்சம் இந்த வருஷம் செப்டம்பர் 8ஆம் தேதி தொடங்குதுங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாளய அமாவாசையானது வருது. ஒரு வருஷத்துல வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு காலங்கள்ல ஒண்ணுதாங்க மகாளய பட்சமாகும். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 15 நாட்களும் மகாளய பட்சகாலம் அப்படின்னு அழைக்கப்படுது. மகாயாலம் என்றால் பெரிய கூட்டம் என்று பொருளாகுங்க. மேலுமே பட்சம் என்றால் 15 நாட்கள் கொண்ட கால அளவாகுங்க. இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து கூட்டமாக பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து நம்ம அளிக்கக்கூடிய தர்ப்பணம், தானம், வழிபாடுகள் போன்றவற்றை ஏற்றுக்கொள்ளுவாங்க. அதற்கு பிறகு நமக்கு ஆசியும் வழங்கக்கூடிய காலமாகவும் இந்த மகாளய பட்ச காலம் சொல்லப்படுதுங்க. மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து இந்த 15 நாட்கள் நம்மோடு வந்து தங்கும் காலமே மகாளய பட்ச காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா தை அமாவாசை, aadi அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப சிறந்த காலமாக மகாளய பட்ச காலம் சொல்லப்படுதுங்க. ஒரு வருஷத்துல வரக்கூடிய எல்லா மாதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் கொடுப்போங்க. அவர்கள் மறைந்த தமிழ் மாசத்துல வரக்கூடிய திதியில சித்தார்த்தம் முதலியவற்றை செய்வோம். ஆனா மகாளய பட்ச காலத்துல பிரதமை தொடங்கி அமாவாசை வரை தினமும் தர்ப்பணம் செய்ய வேணுங்க. அனைத்து முன்னோர்களையும் அப்போது நினைவு கூற வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம புனித நீர்நிலைகள் மற்றும் கடலுக்கு போய் நம்ம புனித நீராடிய பிறகு நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு நம்ம பிரார்த்தனை செய்ய வேணுங்க. இந்த மகாளய பட்ச காலத்துல நம்ம எப்படி தானம் கொடுக்க வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
நம்முடைய வயதில் பெரியவங்களுக்கு நம்ம உடைகளை தானமாக கொடுக்கலாங்க. கற்றறிந்த அறிஞர்களுக்கும் நம்ம உடைகளை தானமாக கொடுக்கலாம். மேலுமே ஏழைகளுக்கு பசி உணவு, படிக்க சீரமைக்கப்படும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை போன்றவற்றை நம்ம தானமாக அளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இப்படி செய்வதால் நம்முடைய முன்னோர்கள் மன திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே அவங்க மகிழ்ச்சி அடைந்து நமக்கு நல்ல ஆசீர்வாதத்தை வழங்குவாங்க. அதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு சாபமானது நீங்கிவிடும். மேலுமே பங்காள்களின் சாபம், முன்னோர்களின் சாபம் போன்றவை விலகிவிடுங்க. நம்முடைய வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும். இந்த மகாளய பட்சம் என்பது புரட்டாசி மாசத்துல பௌர்ணமிக்கு இல்லைன்னா ஆவணி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில தொடங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரை நீடிக்கும் காலமாகுங்க. புரட்டாசியில வரக்கூடிய அமாவாசையை இந்த மகாளய அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுது. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசைக்கு அளிக்கக்கூடிய தர்ப்பணம் யம தர்மராஜன் கைகளுக்கு சென்று அவர் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மகாளய பட்சம் ஆரம்பிக்கும் நாளன்னைக்கு பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் அவர்களவர்கள் விருப்பமான இடத்திற்கு சென்று வரும்படி யம தர்மராஜன் அனுமதிப்பாராமாங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் அப்படின்னு சொன்னாலே அவர்களுடைய வீடு தாங்க. அதனால தான் மகாளய பட்சமான 15 நாட்களும் நம்முடைய இல்லத்துல வந்து நம்முடைய முன்னோர்கள் தங்கி இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையை சொல்லப்படுது. இந்த 15 நாட்களும் நம்ம இருக்கக்கூடிய வீட்டை சுத்த பத்தமாக வைக்க வேணுங்க. அதே போல் நம்முடைய முன்னோர்களை வணங்கி வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் விருத்தி அடைவது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் சுபிட்சமானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மேலுமே மகாளய பட்சத்தில் ஒவ்வொரு திதியிலும் தர்ப்பணம் கொடுப்பதனால பலவிதமான பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. மகாளய பட்சத்தில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தின் மூலமாக நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் 7 2025 பௌர்ணமி நாளில், அதாவது முதல் நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால பித்ரு தோஷமானது நீங்கிவிடும். அதற்கு பிறகு 8/9/2025 ஆண்டு இரண்டாம் நாள் நம்ம தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக பிரதமை குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. செப்டம்பர் 9ஆம் தேதி மூன்றாம் நாள தூதியை நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால நமக்கு மன அமைதியானது ஏற்படுங்க. 10ஆம் தேதி நம்ம, அதாவது நான்காவது நாள் சதுர்த்தி நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக தெய்வீக தன்மை மேலோங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11ஆம் தேதி பஞ்சமி நாளான ஐந்தாம் நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால ஐஸ்வர்யம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. செப்டம்பர் 12ஆம் தேதி, அதாவது ஆறாவது நாள் சஷ்டி நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால புகழ் மேலோங்கி நிற்குங்க. செப்டம்பர் 13ஆம் தேதி, அதாவது ஏழாவது நாளான சப்தமி நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பதனால சிறந்த பதவிகளை நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. உத்தியோகத்தில் தலைமை பதவியானது கிடைக்குங்க. தடைப்பட்ட பதவி உயர்வானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலுமே 14ஆம் தேதி, அதாவது 8ஆம் நாளான அஷ்டமி நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக முக்தி அடையாத ஆத்மாக்களுக்கு முக்தி கிடைக்குங்க. அதன் மூலமாக நமக்கு நற்பலன்கள் வந்து சேரும். நமக்கு இருந்த இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பித்ரு தோஷமானது நீங்கி விடுங்க. செப்டம்பர் 15ஆம் தேதி, அதாவது 9ஆம் நாளான நவமி நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா திருமண தடையானது நீங்கி விடுங்க. இது வரைக்கும் எவ்வளவோ வரன்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன ஒரு இடர்பாடுகளால் இந்த திருமண வரனானது கை கூடாமலேயே போயிருக்கும். இந்த நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால திருமண பாக்கியமானது கிடைக்குங்க. மேலுமே நல்ல வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. 16ஆம் தேதி 10வது நாளான தசமி நாளில் எல்லா விருப்பங்களும் நிறைவேறுங்க நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால. அதே போல் செப்டம்பர் 17ஆம் தேதி 11ஆம் நாளான ஏகாதேசி நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால படிப்பு கல்வியில் சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கலைத்துறையில் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி எதிர்காலம் காத்துட்டு இருக்குதுங்க. செப்டம்பர் 18ஆம் தேதி 12ஆம் நாளான துவாதசி நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியை அடைய முடியும். உங்களுக்கு இது வரைக்கும் செஞ்சுட்டு வந்த தொழில நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. செப்டம்பர் 19ஆம் தேதி 13ஆம் நாளான திரியோதசி நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால தீர்க்க ஆயுள் கிடைக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி 14ஆம் நாளான சதுர்த்தசி நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பதனால ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இது வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்திருக்கும், உடல் சார்ந்த பிரச்சனைகள் சீக்கிரமாக அது குணமாகாத போயிருக்கும். எவ்வளவோ நீங்கள் ஆஸ்பத்திரி, கோயில், குளம் அப்படின்னு ஏறி இறங்கியிருப்பீங்க, இருந்தாலும் சரியாகாத இருந்திருக்கும். இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21ஆம் தேதி 15ஆம் நாளான மகாயால அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பதனால முன்னாடி சொன்ன அனைத்து விதமான பலன்களும் நம்மை வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மகாயால பட்ச நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால முன்னோர்களுடைய ஆசையும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையும் உயர்வு பெறும் அப்படின்னு சொல்ல முடியுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற்று வந்த சுப காரியங்கள், முன்னேற்றங்கள் போன்றவை தடை இல்லாமல் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்களுடைய ஆசையால் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் போன்றவை நீங்கிவிடுங்க. மகாயால பட்சத்தின் இந்த 15 நாட்களும் முன்னோர்கள் வழிபாட்டை செய்வதற்கு சிறப்பான நாட்களாகும். இந்த நாளை தவறி கூட நீங்கள் விட்டுறாதீங்க. புண்ணிய நதிக்கரையில் தீர்த்தக்கரைகள் மற்றும் ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை தலங்களில் ஒரு நாளாவது நீங்கள் போய் வழிபாடு செய்ய வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா முடியாதவங்க காகத்திற்கு நீங்கள் சாதம் வைக்கலாம், ரொம்பவே சிறப்பானதாக்கும். அப்படியும் முடியாதவங்க நீங்கள் பசுமாட்டுக்கு அகத்திய கீரையை வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா புல் பழம் போன்றவற்றை கொடுக்கலாங்க. நீங்கள் பழமாக கொடுக்கும்போது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
இந்த மகாளய பட்ச அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.